திருமாங்கல்ய தாலி சரட்டில் எந்த ஒரு உரு கண்டிப்பாக இருக்க வேண்டும், எந்த ஒரு பொருளை நம்ம சேர்ப்பது அப்படிங்கிறது கணவரின் ஆயுளை அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றியும், எத்தனை பவுனில் தாலி சரடு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த ஒரு பொருள். அதாவது கணவரின் ஆயுளை அதிகரிக்க செய்யும் திருமாங்கல்ய சரட்டில் சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மாங்கல்ய சரடில் போட்டுக்கொள்ள அப்படிங்கிறது நிறைய பொருட்கள் இருக்குது, நிறைய உருக்கள் இருக்குது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்ப வழக்கப்படி அந்த உருக்களை சேர்த்துக்குவாங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்ன, கணவரின் ஆயுளை அதிகரிக்க, அது மட்டுமல்ல மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான தேவைப்படும் அந்த ஒரே ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த திருமாங்கல்யம் தாலி அப்படிங்கிற சொல்லு வந்து எதிலிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோன்னா தாள் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் வந்தது.